எட்டு மாதங்களுக்கு பிறகு புதுச்சேரியில் இருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து விமான சேவையை தொடங்கி வைத்தனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியிலிருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை இயக்கப்பட்டு வந்தது. இண்டிகோ நிறுவனம் எழுபத்தி இரண்டு பேர் பயணிக்கக்கூடிய சிறிய ரக விமான சேவையை புதுச்சேரியிலிருந்து பெங்களூர், ஹைதராபாத் நகரங்களுக்கு ஏற்கனவே தனியார் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் விமான சேவை வழங்கி வந்த நிலையில் அதற்கு போதிய அளவிலான வரவேற்பு பயணிகள் இடையே இல்லாததால் அந்த சேவை கடந்த மார்ச் மாதம் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் தனியார் இண்டிகோ நிறுவனம் தொடங்கி இருக்கிறது. காலை பதினொன்று பத்து மணிக்கு பெங்களூரில் இருந்து புறப்படும் விமானம் பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புதுச்சேரி வந்தடைந்தது. விமானத்தை தண்ணீர் பீய்ச்சி அடித்து வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து விமானத்தில் வந்த பயணிகளை துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் புதுச்சேரியிலிருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்ட ஹைதராபாத் விமானத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். இதேபோல் மறுமார்க்கமாக அதே விமானம் பிற்பகல் மூன்று ஐந்து மணிக்கு ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்டு மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புதுச்சேரி வந்தடையும். பின்னர் ஐந்து பத்து மணிக்கு புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு மீண்டும் பெங்களூரு சென்றடைய உள்ளது. இதற்கான விமான கட்டணம் குறைந்தபட்சம் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக புதுச்சேரி விமான நிலையம் செயல்படாமல் இருந்த நிலையில் தற்போது புதுச்சேரி விமான நிலையத்திலிருந்து விமான சேவை தொடங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தொடர்ந்து விமான சேவை இயக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக தமிழக முதலமைச்சரிடம் மீண்டும் கோரிக்கை வைக்கவுள்ளதாகவும், மேலும் புதுச்சேரியிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு விமானங்கள் இயக்குவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.